நிழல் கிரகங்களில் ஞானி, மோட்ச காரகன், துறவரத்தின் அதிபதி அவர்தான் கேது பகவான். இவர் உலக பற்றுகளை அறுத்து ஆன்மீக பாதையை காட்டுபவர். கேதுவின் முக்கிய காரகத்துவங்கள் என்ன தெரியுமா? ஆன்மீக தேடல், ஜோதிடம், ஞானம், மோட்சம், உள்ளுணர்வு மற்றும் தனிமை ஆகியவை இவரின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளன. ஒருவரின் ஜாதகத்தில் கேது இருக்கும் இடம் அவர் எதிலிருந்து விடுபடுவார் என்பதை காட்டும். கேது பகவான் ஜாதகத்தில் பலமாக இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலை, ஆழ்ந்த சிந்தனைகள் மற்றும் அமானுஷ்ய சக்திகளை வழங்குவார். மருத்துவம், ஜோதிடம் போன்றவற்றில் சிறந்து விளங்க வைப்பார். அதே சமயம் பலவீனமாக இருந்தால் தேவையற்ற பயங்கள், மனக்குழப்பங்கள் மற்றும் உறவுகளிலிருந்து பிரிவினையை உண்டாக்குவார். கேதுவை கண்டு குழப்பமடைய வேண்டாம். அவர் சாம்சாரிக இன்பங்களிலிருந்து நம்மை விடுவித்து உண்மையான ஞானத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் வழிகாட்டி. சதுர்த்தி நாட்களில் விநாயகரை வணங்கி கேதுவின் அருளை பெற்றால் ஜீவன ரகசியங்களை அறியலாம்.